விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசனின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் நாற்பத்து நான்கு. தாருகாசுரனின் ஆணவமும் திருமுகன் அவதாரமும். முன்பொரு சமயம் உமையொரு பாகனாகிய சிவபெருமானிடம் நூற்றெட்டு யுகம் வரையிலும் அரசாளும் வரம் பெற்ற தாருகன் என்று ஓர் அசுரன் இருந்தான். அவன் ஏகாதிபத்திய வெறி கொண்டு தேவேந்திரன் மீது பொறாமை வைத்து அகிலாண்டங்களை எல்லாம் படையெடுத்து வென்று தனக்கு அடிமைப்படுத்தினான். தேவலோகத்தையும் கைப்பற்றி தேவர்களனைவரையும் சிறையிலடைத்து ஏளனம் செய்தும் துன்புறுத்தியும் மிகவும் வாட்டி வதைத்தான். தேவேந்திரன், பிரம்மன், விஷ்ணு முதலான சில தேவர்களை மட்டும் அந்த தாருகாசுரனுடைய கொடிய பார்வையில் அகப்படாமல் தப்பியோடி மகாமேரு மலையை அடைந்து மிகவும் வருந்தி பிறை சூடிய பெம்மானை தியானித்துக் கொண்டிருந்தார்கள். அச்சமயம் ஆகாயத்தில் தெய்வீக வாக்கு ஒன்று தோன்றியது. தேவர்களே, உங்கள் துயரங்கள் நீங்க வேண்டுமானால் சுப்பிரமணியரை சிவபிரான் அவதரிக்கச் செய்ய வேண்டும். அதற்கான வழி வகைகளைப் பாருங்கள் என்று அந்த அசரீரி கூறியது. அதை தேவர்கள் அகமகிழ்ந்து கேட்டு மனம் பூரித்தவர்களாக கைலாசத்தை அடைந்து பார்வதி மணாளனான பிரார்த்திக்கச் சென்றார்கள். அங்கு மகாதேவன் இல்லாததைக் கண்டு மனம் வாடி நிற்கும் போது அவர்கள் முகம் மலரும்படி உமாதேவி எதிரே வந்தாள். உடனே தேவர்கள் அனைவரும் தேவியை வணங்கி ஆரணி காரணி பூரணி தாரணி என்று பலவாறாகவும் வணங்கித் துதித்தார்கள். உலக நாயகியே, வேதங்களின் வித்தானவளே, தாருகன் என்ற அரசன் தேவர்களை எல்லாம் பிடித்துக் கொடிய சிறையிலடைத்து துன்புறுத்தி வருகிறான். நாங்கள் மட்டும் அந்த பாதகனுடைய கண்களில் அகப்படாதபடி வானுலகத்தைத் துறந்து பூவுலகில் தலைமறைந்து துயர வாழ்க்கை நடத்துகிறோம். அம்மையே, குழந்தையின் குறை தீர்ப்பது தாயின் கடமை என்பது போல் எங்களுடைய துயரங்களைப் போக்குவது உன் கடமையல்லவா என்று விண்ணப்பித்தார்கள். அதைக் கேட்டதும் புவனேஸ்வரியான பார்வதி தேவி கருணை கொண்டு, தேவர்களே, இந்த கைலாய பர்வதத்தை சூழ்ந்துள்ள பர்வதங்களில் கைலாசநாதர் முன்பு மூன்று தடவைகள் யோக நிஷ்டையில் அமர்ந்து தத்துவ ஞானம் உபதேசித்திருக்கிறார். மதகிரியில் அவர் யோக நிஷ்டையில் அமர்ந்து பரந்தாமனுக்கும், புஷ்பகிரியில் நான்முகனுக்கும், சந்தானகிரியில் தேவர்களுக்கும் முன்பு உபதேசித்தது போலவே இப்பொழுது அவர் கோலகிரியில் அமர்ந்து யோக நிஷ்டை செய்து மௌனமாக முனிவர்களுக்கு ஞான உபதேசம் செய்வதில் ஈடுபட்டிருக்கிறார். நீங்கள் அனைவரும் அவ்விடத்திற்குச் சென்று சிவபெருமானிடத்தில் உங்கள் துயரை நீங்கும்படி முறையிடுங்கள் என்று புன்முறுவலோடு கூறினாள். இந்திரன் முதலானோர் கோலகிரியை அடைந்து அங்கு தவ யோகத்தில் கண்மூடி மௌன நிஷ்டையில் அமர்ந்திருக்கும் பரமேஸ்வரனை எவ்வாறு கண்விழிக்கச் செய்வது என்று ஆலோசித்தார்கள். பிறகு அவர்கள் மன்மதனைக் கூப்பிட்டு, காமதேவனே, உன் கரும்பு வில்லைக் கொண்டு காதல் கணைகள் தொடுத்து மூவுலகங்களையும் வென்று எங்கும் உன் புகழ்க் கொடியை நிலைநாட்டி வரும் வல்லமை படைத்தவனல்லவா நீ? இப்போது எங்கள் மனக்குறையை நீக்கும்படி தயவு செய். அதோ யோக நிஷ்டையில் மௌனமாக அமர்ந்திருக்கும் நுதல்விழிப் பெருமான் மீது உன் மன்மத பாணங்களை எய்து அவர் தவத்தைக் கலைத்து கண் விழிக்கச் செய்து அவர் உள்ளத்தில் மோகத்தை உண்டாக்கி விரத தாபத்தோடு அவர் உமாதேவியோடு கூடி மகிழும்படி செய். அப்போதுதான் எங்கள் துயரம் தீர்ந்து நாங்கள் வாழ்வு பெறுவோம் என்றார்கள். அதைக் கேட்டதும் மன்மதன் திடுக்கிட்டு நடுநடுங்கினான். யோக நித்திரையில் இருக்கும் சிவபெருமானின் மீது காமக் கணைகளை எய்து அவர் தவத்தைக் கலைப்பது முறையாகுமா என்று தயங்கினான். தேவர்களோ அவனைப் பலவாறாகவும் புகழ்ந்து அவன்தான் அக்காரியத்திற்கு ஏற்றவன் என்று வாதாடினார்கள். விண்ணவர் வாழ்விற்காக காமதேவன் அவசியம் அந்தக் காரியத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அவர்களுடைய கோரிக்கைகளையும் கட்டளைகளையும் தட்ட முடியாமல் மன்மதன் வேறு வழியின்றி காமப்போர் தொடுப்பதற்காகத் தன் படை வீடுகளான பூஞ்சோலைக்குள் புகுந்தான். வனசவனம், சூதம், அசோகு, முல்லை, நீலம் என்னும் ஐவகைப் பூங்காவிலிருந்தும் உன்மத்தம், மதனம், சம்யோகம், சந்தாபம், வசீகரணம் என்னும் பஞ்ச பாணங்களையும் எடுத்தான். அம்மலரம்புகள் சுப்பிரயோகம் சொல்லும் நினைவும் தடுமாறல், விப்ரயோகம் வைத்துயிர்த்து ஏங்குதல், சோகம், மோகம், மயக்கம் என்னும் ஐந்து விதமான காமாவஸ்தைகளையும் உண்டாக்கும்.
அத்தகைய மலரம்புகளை மன்மதன் எடுத்துத் தன் அம்புறாத் தூணியில் நிரப்பிக் கொண்டு கரும்பு வில்லைக் கையிலெடுத்தான். அந்த வில்லில் வண்டுகளே நாணாக விளங்கியதால் அவை ரீங்காரமிட்டன. அத்தகைய வில்லை அனங்கன் தன் தோளில் மாட்டிக் கொண்டு தங்கத் தகடுபோல் ஒளி வீசும் தாழம்பூவையே இடைவாளாகத் தரித்துக் கொண்டான். மகிழம்பூ மாலையை மார்பில் சூடி மகுடம் முதலான ஆபரணங்களையெல்லாம் அணிந்து கொண்டான். பிறகு அவன் கிளி வாகனத்தின் மீது அமர்ந்து தென்றலெனும் தேரில் ஏறி மோகப் போருக்குப் புறப்பட்டான். அவனுக்குக் கடல்களே வெற்றி முரசங்களாக முழங்கின. குயிலோசைகளே எக்காளம் ஊதின. கமுகம் பாலைகளே வெண் சாமரைகள் வீசின. வெண்ணிலாவே வெண் கொன்றைக் குடையாக நிழல் பிடித்தது. மங்கையரே நானாவித சேனைகளாகப் புடைசூழ வந்தனர். இத்தகைய கோலத்தோடு காமதேவன் படையெடுத்து வந்து தன் கரும்பு வில்லை எடுத்து அதில் பஞ்சபூஷ்ண பாணங்களையும் பூட்டி சிவபெருமானின் இதயத் தாமரைக்கு நேராகக் குறி பார்த்து எய்தான். அம்மலரம்புகள் வெகு வேகமாகப் பாய்ந்து சென்று யோக நிஷ்டையில் இருக்கும் சிவபெருமானின் திருமேனியைத் தாக்கியது. உடனே அவர் தவாக்கினியால் கொதிக்கும் தம் நெற்றிக் கண்ணை சற்றே திறந்து மன்மதனை விழித்துப் பார்த்தார். அந்த நெருப்பு விழியிலிருந்து சீறிப் பாய்ந்த தீப்பிழம்பு மன்மதனின் உடலை எரித்துச் சாம்பலாக்கி விட்டது. அதைக் கண்டதும் பார்வதி தன் நாதன் அருகில் வந்து வணங்கி அவர் கோபம் அடங்கும்படி அன்போடு பேசலானாள். நாதா, தங்கள் கோபம் தணிய வேண்டும். தாருகன் என்னும் ஈவிரக்கமற்ற அரக்கனின் கொடுமைக்குப் பயந்து தேவர்கள் தடுமாறி தங்கள் பதவிகளை விட்டுவிட்டு இதுநாள் வரையிலும் மேருமலைச் சாரலில் தலைமறைந்திருந்தார்கள். இப்போது அங்காரக சங்கார மூர்த்தியான உங்கள் அருள் பெற வேண்டி உங்களுடைய திருவடியே அடைக்கலம் என்று நம்பி இங்கு வந்திருக்கிறார்கள். யோகத்தில் அமர்ந்திருக்கும் தங்களுடைய கவனத்தைக் கவர விரும்பிய அவர்கள் அசட்டுத்தனமான உங்களையும் மற்றவர்களைப் போலக் கருதி காம பாணங்களைப் பிரயோகிக்கும்படி மன்மதனைத் தூண்டி விட்டார்கள். அவனும் தங்களுடைய நெற்றிக் கண்ணுக்கு இரையாகிவிட்டான். இனி தாங்கள் சினந்தணிந்து நெற்றிக் கண்ணின் நெருப்பைத் தணிவித்து உங்களை நாடி சரணடைந்திருக்கும் தேவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள்.
மகேஸ்வரர் மனமிளகி தம் நெற்றிக்கண்ணைத் தணிவித்து தவ யோகத்தைக் கைவிட்டு எழுந்து கோலகிரியிலிருந்து அகன்று உமாதேவியோடு கைலாசத்திற்குத் திரும்பி வந்து உல்லாசமான அந்தப்புரப் பள்ளியறையை அடைந்தார். அங்கு மன்மத பாணத்தின் விளைவால் தேவ வருஷத்தில் அறுபதினாயிரம் ஆண்டு காலம் உமாதேவியாருடன் கூடி மகிழ்ந்து கொண்டேயிருந்தார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.